அகநானூறு பாடல். பாலை பொருள் வலிமை திணை பாலை. துறை பிரிவிடை வேறுபட்ட தலைமகள் ஆற்றாமை மீதூர தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் மாமூலனார். பாடப்பட்டவர் தலைமகள் தோழிக்கு. புகையின் பொங்கி வியல் விசும்பு உகந்து பனி ஊர் அழற் கொடி கடுப்பத் தோன்றும் இமயச் செவ் வரை மானும் கொல்லோ? பல்புகழ் நிறைந்த வெல்போர் நந்தர் சீர் மிகு பாடலிக்குழி கங்கை நீர் முதல் கரந்த நிதியம் கொல்லோ? எவன்கொல்? வாழி தோழி! வயங்கு ஒளி நிழற்பால் அரலின் நெறித்த கூந்தல் குழற்குரல் பாவை இரங்க துறந்து உண் தொடி நெகிழச் சாதை செல்லலொடு கண் பனி கலர்ந்து யாம் ஒழிய பொறை அடைந்து இன் சிலை எழில் ஏறு கெண்டி பொறைய நிணம் பொதி விழுத்தடி நெருப்பின் வைத்து எடுத்து அணங்கு அரு மரபின் பேயைப் போல விளர் ஊன் தின்ற வேட்கை நீங்க துகள் அற விளைந்த தோப்பி பருகி குலா வல் வில்கொடு நோக்கு ஆடவர் புலால் கயர் பூசா வாயர் வராக உருள் துடி குடுமிக் குராலொடு மராஅஞ் சீறூர் மருங்கில் தூங்கும் செந் நுதல் யானை வேங்கடம் தழீஇ வெம் முனை அருஞ் சுரம் இறந்தோர் நம்மினும் வலிதா தூக்கிய பொருளே. தோழியே! வாழ்க! புகையினால் பொங்கி ஆகாயம் வரை உயர்ந்து பனி படர்ந்த தீயின் கொடி போலத் தோன்றும் காட்சி இமய மலையின் சிவந்த சிகரங்கள் போல இருக்குமோ? அல்லது பல புகழ்கள் நிறைந்த வெற்றி தரும் நந்த மன்னர்கள் சிறப்பு மிக்க பாடலிபுத்திரத்தில் கங்கை நதிக்குள் மறைத்து வைத்த பொக்கிஷமோ? ஒளி வீசும் நிழல் போன்ற கூந்தலை உடையவள், குழலைப் போன்ற குரலை உடைய பாவை போன்ற தலைவி, நம்மை விட்டுப் பிரிந்து சென்றுவிட்டாள். வளையல்கள் நெகிழ, மெலிந்து, துன்பத்தோடு கண்களில் நீர் வழிய நாங்கள் இங்கே இருக்க, அவள் சுரம் தாங்க முடியாமல் அழகிய காளையைப் போன்ற தன் காதலனுடன் காட்டிற்குச் சென்றுவிட்டாள். அங்கே பேய் போல கொழுப்பால் மூடப்பட்ட இறைச்சி துண்டுகளை நெருப்பில் வாட்டித் தின்று தன் புலால் வேட்கையை தீர்த்துக் கொள்கிறாள். தூய்மையான தேனை அருந்துகிறாள். வளைந்த வில்லுடன் கூடிய பார்வையுடைய வேட்டைக்காரர்கள் புலால் நாறும் கைகளுடன் வாய் நிறைய இரத்தம் குடித்து உருளும் துடியுடன் குடுமியுடன் மராமரங்கள் சூழ்ந்த சிற்றூர்களில் வாழ்கிறார்கள். செந்நிற நெற்றியுடைய யானைகள் வேங்கட மலையைச் சார்ந்திருக்கின்றன.
இத்தகைய கொடிய பாலைவனத்தை கடந்து சென்றவர்கள் நம்மைவிட வலிமையானவர்கள். அவர்கள் தூக்கிச் சென்ற பொருள் தலைவி எவ்வளவு பெரியதோ! கருத்து. தலைவியைப் பிரிந்து வாடும் தோழி தலைவி காதலனுடன் சென்ற பாலைவனக் காட்சியை நினைத்து வருந்துகிறாள். அவளுடைய பிரிவுத் துயரையும் பாலைவனத்தின் கொடிய தன்மையையும் இப்பாடல் விளக்குகிறது. இந்த பாடல் காதலனைப் பிரிந்த தலைவியின் ஏக்கத்தையும் பிரிவுத் துயரையும் சித்தரிக்கிறது. புகையாக எழும் நெருப்பு இமயமலை போலவும் பாடலிபுத்திரத்தில் நந்தர்கள் மறைத்து வைத்த நிதியாகவும் தோன்றுகிறதாம். தலைவி நிழல் போன்ற கூந்தலுடன் வளையல்கள் நெகிழ மெலிந்து கண்ணீர் மல்க காதலனை நினைத்து வாடுகிறாள். பேய்கள் போல மாமிசம் தின்று மது அருந்தி வில்லேந்திய வீரர்கள் வேங்கட மலையை நோக்கிச் செல்லும் கொடிய பாலைவனத்தை பற்றி கவலைப்படாமல் இருப்பது தலைவியின் பிரிவுத் துயரத்தை மேலும் அதிகப்படுத்துகிறது. காதலனைப் பிரிந்த தலைவி பிரிவுத் துயரத்தை விட வலிமையானது எதுவுமில்லை என்று கருதுகிறாள்.